PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 80 காலகட்டத்தில் தமிழ் நடிகர்கள் இரண்டு மனைவிகளை திருமணம் செய்த நடிகர்களை தான் வரிசையாக பார்க்க போகிறோம். முதலாவதாக நடிகர் விஜயகுமார் அவர் முதல் மனைவி முத்துக்கண்ணு என்பவரை திருமணம் செய்தார். இரண்டாவது மனைவியை மஞ்சுளா அவர்களை திருமணம் செய்தார். நடிகர் கமலஹாசன் அவர்கள் முதல் மனைவி வாணி கணபதியை திருமணம் செய்தார். இரண்டாவது மனைவியாக நடிகை சரியா அவர்களை திருமணம் செய்தார். நடிகர் பாக்யராஜ் அவர்கள் முதல் மனைவி பிரவீனாவை திருமணம் செய்தார். இரண்டாவது மனைவியாக பூர்ணிமா அவர்களை திருமணம் செய்தார். நடிகர் நவரசன் கார்த்திக் அவர்கள் முதல் மனைவி ராகினி என்பவரை திருமணம் செய்தார். இரண்டாவது மனைவியாக ரதி என்பவரை திருமணம் செய்தார். முதல் மனைவியின் தங்கையை திருமணம் செய்தார். நடிகர் பிரதாப் பொத்தன் முதல் மனைவி ராதிகா அவர்களை திருமணம் செய்தார். இரண்டாவதாக மனைவி அமலா சத்யாவை திருமணம் செய்தார். நடிகர் சரத்குமார் அவர்கள் முதல் மனைவி ஷாயிஷா சரத், இரண்டாவது மனைவி ராதிகா சரத்குமார் என்பவரை திருமணம் செய்தார். நடிகர் ரஞ்சித் அவர்கள் முதல் மனைவி பிரியா ராமன் என்பவரை திருமணம் செய்தார். இரண்டாவது மனைவி ராகசுதா என்பவரை திருமணம் செய்தார். நடிகர் பிரகாஷ்ராஜ் முதல் மனைவி லலிதா குமாரியை திருமணம் செய்தார். இரண்டாவது மனைவி போனி வர்மா என்பவரை திருமணம் செய்தார். நடிகர் பிரபுதேவா முதல் மனைவி ரமலதா, இரண்டாவது மனைவி கிமினி என்பவரை திருமணம் செய்தார் நடிகர் பிரபுதேவா. நடிகர் சரவணன் முதல் மனைவி சூர்யா என்பவரை திருமணம் செய்தார். இரண்டாவது மனைவி கவின் என்பவரை திருமணம் செய்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 80s காலகட்டத்தில் இரண்டு மனைவிகள் திருமணம் செய்த நடிகர்களை பார்த்து.